வா இந்த நாட்டை அடிக்குது எல்லா போலீஸ்கார் மாதிரி நீங்களே இருந்தா உங்க சட்டை ஏன் பிடிக்கிறான் அந்த பக்கத்து விட்டு போலீஸ்கார் கொண்டாட்டி எழுதுங்க கல்யாணமாய் சுருட்ட பயோட வந்தா இன்னைக்கு என்னடானா கை நிறைய வளையுது காட்ரேஜ் பீரோ மிக்சி பிரிட்ஜே வாங்கிட்டா பிரிட்ஜே வாங்கிட்டாளா எப்ப அது மேல லாரி விட போறா சும்மா இருங்க நான் சொன்னது பிரிட்ஜ் இந்த அர்த்தமே உங்களுக்கு தெரியல உங்களை இப்படித்தான் போலீஸ்ல சேர்த்தாங்களோ சேரும்போது அர்த்தம் தெரிஞ்சது இப்பதான் மறந்துட்டேன் இதை என்ன லஞ்சம் வாங்க சொல்றியா நான் வாங்குற சம்பளம் பூரா ஆஸ்பத்திரியில் படுத்திருக்க உங்க அம்மாவுக்கு வைத்திய செலவுக்கே சரியா போகுது வயசு தொண்ணூத்தி ஒன்பது ஆகுது போய் தொலைய வேண்டியது தானே இன்னும் ஒரு வருஷம் வரைக்கும் வாழ்ந்தே திருன்னு சபதம் போடுறான் பெரிய கவாஸ்கரு செஞ்சிரி போட்டு கப்பு வாங்க போறாராக்கும் என்னைக்காவது ஒரு நாள் ராத்திரியோட ராத்திரி ஆஸ்பத்திரிக்கு போய் உங்க அம்மா கழுத்தை நடிச்சு கொல்ல போறோம் பாரு இத பாரியா என்ன பத்தி என்ன வேணும்னா பேசு எங்க அம்மா பத்தி பேசுனே என் வாயில என்ன வரும் தெரியாது கொட்டாதுதான் வரும் அப்பவே தலை தலையா அடிச்சுக்கிட்டேன் இந்த போலீஸ்

அவனுக்கு தண்ணி கொடுக்குறா ஒருவேளை அவ சொந்தக்காரன் போல் இருக்கு கேட்டா சண்டைக்கு வருவா உடம்பு தலையும் ஒன்னா இருக்கு கழுத்தே காணா எக்ஸிபிஷன்ல வைக்க வேண்டிய ஆளுங்க அவன் சொந்தக்காரன் போல் அப்படித்தான் இருப்பாங்க போல் இருக்கு எப்போ வந்தீங்க இப்பதான் ஊர்ல இருந்து நேரம் வர்றீங்களா வேலூர்ல இருந்தே வரேன் வந்ததான் வந்தீங்க ரெண்டு நாளைக்கு தங்கிட்டு போங்க ரெண்டு வேலை தங்கிட்டு போ சொல்றாரு ஒருவேளை அவருக்கு சொந்தக்காரரை போல இருக்கு இருந்து தொலைக்கட்டும் முடிக்கிறத பாரு நல்ல கண்ணங்கரை திருட்டு மொழி போறேன் ஏங்க இன்னைக்கு எனக்கு நிறைய வேலை இருக்கு என்ன வேலை பாக்க போறீங்க ரெண்டு வேலைக்கு தங்கிட்டு போங்க அவரே சொல்லிட்டாரு ரெண்டு நாள் தங்கிட்டு போங்க என்ன கைய போற வாங்க வாங்க அந்த கருப்பு கருணக்கிழமை சிரிக்குது ஒரு வேளை நெருங்குன்னு சொந்தம் போடுறது

சாப்பிட்டேன் சாப்பாட்டு விஷயத்துல நான் கூச்சப்படதே இல்ல திருப்தியா சாப்பிட்டேன் உடம்ப பார்த்தாலே தெரியுது நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன் அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் நானும் என் சம்சாரமும் கொஞ்ச நாளா சண்டை ஆனா மூணு நாளைக்குள்ள பேசிக்குவோம் இதையெல்லாம் பெருசுபடுத்தி உங்க ஊர்ல உள்ள சொந்தக்காரங்க கிட்ட சொல்லிடாதீங்க என்ன நல்ல தலை கதை அப்படி போகுதா இந்த கருப்பு குண்டோதவனுக்கு சாப்பாடு வரைக்கும் கொட்ட வேண்டியிருக்கு இந்த லட்சணத்துல இவனுக்கு வெத்தலை பாக்க வேற என்ன பண்றது புருஷனுக்கு சொந்தக்காரன் ஆயிட்டானேத்தலை பாக்குறேன் என்னங்க உங்ககிட்ட ஒரு விஷயம்

சினிமாவுக்கு போகணும் கையில காசு இல்ல என்ன பண்றது உம் என்னுங்க ஒரு பத்து ரூபா இருக்கலாம் பத்து ரூபாயா இல்லையே இல்லையா என்ன மட்டும் சினிமாவுக்கு வேற போகணும் ஐ பத்து ரூபா ஐயோ இது அரிசி வாங்கறதுக்குங்க சினிமாவுக்கு இல்ல அரிசியா முக்கியம் சினிமா தான் முக்கியம் இந்த வரமா ஓன் குருஷன் என் சொந்தக்காரரு என்னை சினிமாவுக்கு போக சொன்னாரு போகறாமா வேணாமா

மட்டுமா இல்ல துணையோட படரை வாங்க போக வேணாமா சரி போங்க வாங்க போக வேண்டாம்னு சொன்னா இத வச்சே என் சம்சாரம் என் கூட சண்டைக்கு வருவா என் நிலைமைய பாத்தீங்க நான் ஏன் பயப்படு நான் தான் போலீஸ்காரன் சார்

இன்னைக்கு என்ன வேட்டி குடிக்கணும்னு சொன்னே நீர்ல எடுத்து குழம்பு வச்சீங்களா நீர்தானே எடுக்கிறேன் ஐயா கொஞ்சம் பனியில கழிச்சுறீங்களா என்ன வீச்சு விட பிடிக்கலாம் ஓ ஈரல எடுக்கிறதுக்கு எடுக்கலாம் ஆமா வெளிய கடை இன்னைக்கு ஸ்ட்ரைக்கு அதனால இதுலயே ஈரல் எடுத்துற போறேன் இதுல ஈரல் எடுத்தா ஒரு ஐம்பது முன்னாண்டி விளாசுக்கு அனுப்பலாம் உனக்கு என்ன தைரியம் இருந்தா ஏ வந்து

இத்தனை நாளும் கீழ நம்ம வீட்டுல தஞ்சிருந்ததை நினைச்சேன் கனவு சுத்தி வாந்தி வந்துருச்சு நல்ல வேலை சும்மா தானே இருக்கேன்னு வாந்தி இருக்கிறான்னு பாத்தேன் நான் பதடிச்சேன் வாடி